அனைவருக்கும் வணக்கம். Nithiy Healthcare இந்த சேனலில் ஒரு சோகமான ஒரு துக்கமான பதிவு. உண்மையிலே இந்த பதிவை நான் மிகவும் மன கஷ்டத்தோடு தான் பதிவிடுறேன். ஆனாலும் ஒரு விழிப்புணர்வுக்காக சில தகவல்களை சரியான விதத்தில் மக்களுக்கு சேரணும் என்ற ஒரு ஆதங்கத்தில் நான் இந்த பதிவை வெளியிடலாம் இருக்கிறேன். நாம் கொழும்பு பம்பலப்பிட்டியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்ற கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த மாணவி ஒரு ஆசிரியர் ஒருவரின் பாலியல் அத்துமீறலால் மனமுடைந்து அதற்கான தீர்வுகள் கிடைக்காத நிலையில் கொழும்பில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் மேல் தளத்திலிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நாட்டில் அண்மையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி நாட்டின் உயரிய சபையான பாராளுமன்றம் முதல் பேசுபொருளாக தற்பொழுது மாறியுள்ளது. உண்மையில் என்ன நடந்தது, இதற்கான நீதி நியாயம் நியாயமாக கிடைக்க வேண்டும் என்பதில் அக்கறையுள்ள ஒரு சகோதரி தனது முகநூல் தளத்தில் பதிவிட்டுள்ள பதிவை இன்று உங்கள் தெளிவுக்காக, நடந்த நிகழ்வுகளின் தெளிவுக்காக தருகிறேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் முன்னால போட்டிருக்கணும், ஆனா நான் இப்போ தாமதிச்சு போட்டதுக்கான ஒரு காரணம் இருக்கு. நிறைய பேர் இதை பேச தொடங்கி இருக்கிறாங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஹம்சி அப்படின்னு பேசியிருக்காங்க. dilshi amshika, dilshi அம்ஷிகான்னு சொன்னா உங்களுக்கு இப்ப தெரியுமா இருக்கும் சம்டைம்ஸ். ஆனா அப்படி சொன்னா உங்களுக்கு புரியாது. நான் எப்படி சொன்னா புரியும்னா, கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி கொட்டாஞ்சேனை பகுதியில ஒரு பதிமூன்று பதினான்கு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் பிள்ளை வந்து மாடியில இருந்து விழுந்து தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படின்ற செய்தி வந்து பயங்கரமா பரவிச்சு. ஆஹ் இது அடுத்த நாள் வந்து நான் சோசியல் மீடியால இன்ஸ்டாகிராம்ல கூட இதை பத்தி செய்திகள் பார்த்தேன். ஆஹ் அது ஒரு பெரிய ஒரு கேம்பெயின் மாதிரி செய்திருந்தாங்க. ஆஹ் எனக்கு அதுக்கப்புறம் இரண்டாம் திகதி கால் ஒன்று வந்திருந்துச்சு. அந்த கால்ல அவங்களுடைய பெற்றோர் என்னைய சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து தாமதிக்கவே இல்லை, அன்னைக்கு உடனே போயிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சந்திச்சேன். கிட்டத்தட்ட மூன்று நான்கு மணி நேரங்கள் அவங்களோட எனக்கு பேச கிடைச்சது. எனக்கு தேவைப்பட்டது அவங்களுடைய மனசு திறந்து அவங்க பேசுறது தான். ஆஹ் ஏன்னா அவங்களோட பக்கம் என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றத அவங்க எனக்கு தெளிவுபடுத்தி, பிரியா எங்களுக்காக ஒரு வீடியோ போடுங்க, இதை சரியான விஷயத்த போடுங்க, நிறைய பேர் தப்பு தப்பா பேசுறாங்க, இந்த பிள்ளை ஏற்கனவே லவ் பண்ணிட்டு இருந்தது, லவ் பண்ணிட்டு இருந்தனாலதான் மேல இருந்து விழுந்தது, ஆஹ் இன்னும் பல வாரா அதுகள் வேணாம். நான் இந்த ஸ்டார்டிங்ல லவ் பண்ணிட்டு இருந்ததுன்னு சொன்னதுக்கு அப்புறமே நீங்க எல்லாம் என்னென்ன விதமா எப்படி எப்படி எல்லாம் பேசுவீங்க அப்படின்றத பத்தி நான் சொல்ல தேவையில்லை. ஆஹ் முக்கியமா அந்த தொழில் செய்யற ஸ்தானங்கள்ல உள்ளவங்க, சக ஆசிரியர்கள், மாணவர்கள் அப்படி இப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு எதோ ஏதோ பேசியிருப்பாங்க. அல்லது இந்த பரவும் தானே, ஒவ்வொரு வார்த்தைகள்ல இருந்து வார்த்தை மாறி மாறி பல வாரா பரவுது. அப்ப பெற்றோருக்கு அது பயங்கர மன தாக்கத்தை ஏற்படுத்துது. அதனால எனக்கு அழைப்பினை ஏற்படுத்தி என்னை சந்திக்கணும்னு சொன்னோன்னா நான் போய் சந்திச்சேன்.
நான் நினைக்கிறேன் ரெண்டாம் தேதி சந்திச்சேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான்காம் திகதி நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். amshi வந்து கெட்டிக்கார பிள்ளை. நான் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். பிரசன்டரா வரணும், ஒரு அறிவிப்பாளரா வரணும் அப்படின்றது அம்சியோட ஆசை. அது தவிர ரெண்டு மூணு கமர்ஷியல் வாய்ஸ் பண்ணியிருந்ததை நான் பார்த்தேன். நீட்டான வாய்ஸ், ரொம்ப அழகா இருந்துச்சு. வீட்டுல அம்சியோட வீணை அழகா பாக்ஸ் போட்டு அழகா இருந்துச்சு, நான் அதையும் பார்த்தேன். ஆஹ் வேற என்ன சொல்றது, டிபேட்ல கெட்டிக்காரி, ஸ்கூல்ல தனித்துவமான ஒரு மாணவி அப்படின்னா ரொம்ப கெட்டிக்காரி. உம் இறந்ததுக்கு அப்புறம் நிறைய ஆசிரியர்கள் சொல்லியிருந்தாங்க, அம்சிய நினைக்கும் போதே amshi வந்து முன்னுக்கு வந்து நின்று தனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவா, அவ்வளோ கெட்டிக்காரி. எப்பயுமே அப்படித்தானே, நாங்க இருக்கும் போது எங்களோட பெருமதி தெரியாது தானே, நாங்க இல்லாம போனதுக்கு அப்புறம் தான் ஐயோ இவங்க இப்படி செஞ்சாங்க அப்படி செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. சரி, இந்த அம்ஷிக்கு என்ன நடந்தது அப்படின்னா, இந்த சம்பவம் கடந்த ஆறு மாதத்துக்கு முதல் நடந்திருக்கு. ஆஹ் பாடசாலையில படிப்பிக்கிற amshi வந்து முதல் படிச்சது பம்பலப்பிட்டி பகுதியில ஆஹ் தமிழ் மகளிர் பாடசாலை, பிரதான பாடசாலைகள்ல ஒரு பாடசாலை பம்பலப்பிட்டி பகுதியில. ஆஹ் எல்லாருமே பாடசாலை என்ன நல்லா படிப்பிக்கிறாங்களோ இல்லையோ, நிறைய ஃபீஸும் பேரை காப்பாத்தி கொள்றதுலயும் ரொம்ப கவனமா இருப்பாங்க. இதேதான் அந்த பாடசாலையிலேயே நடக்குது. இந்த பிள்ளைக்கு ஒரு அநியாயம் நடக்குது. கடவுள் மாதிரி படிப்பிக்க வேண்டிய ஒரு ஆசிரியர், ஒரு சார், ஆஹ் இவங்களை வந்து ஒரு தனி அறையில அரை மணி நேரம் உம் பாலியல் தொல்லைகள் கொடுத்திருக்காங்க. ஆஹ் அது அந்த பிள்ளைக்கு வந்து ஜீரணிக்க முடியல. வெளியில வந்து இத யார்கிட்டயுமே சொல்லாம இருந்திருக்கிறா. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட மாச கணக்கு யாருக்குமே சொல்லல. ஆனா பிள்ளோட செயற்பாடுகள்ல நிறைய மாற்றங்கள், கோபம் வருது, தூக்கம் இல்ல, டென்ஷன் அப்படின்னு பல மாற்றங்கள் வருது. பெற்றோர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் அம்ஷிக்கு வந்து மிக்ரைன் வருது. அப்ப மிக்ரைனுக்குரிய மருந்துகள் எடுத்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு மிக்ரைன் இருந்தா உங்களுக்கு தெரியும், மிக்ரைன் வந்து சரியான பாரதூரமான தலைவலியை ஏற்படுத்தும். எனவே மிக்ரேன மிக்ரேனுக்குரிய மருந்து குடிச்சதுக்கு அப்புறம் நிறைய தூங்கணும். அது வந்து ஒரு ட்ரக் மாதிரி, நல்லா தூங்கி எழுமுனாதான் அந்த தலைவலி நிற்கும். அப்ப மிக்ரேனுக்குரிய மருந்துகள் குடிக்கிறனால கொஞ்ச நாளா ஸ்கூலுக்கு போனாலும் அந்த கொஞ்சம் தலைவலின்னு தூங்குறது அதெல்லாமே இருந்திருக்கு. பெற்றோர் என்ன நினைக்கிறாங்க, இதுல பாதிப்பு தான் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அதை கொஞ்சம் சீரியஸா எடுக்காம இருக்கிறாங்க. ஆனா amshi வந்து நிறைய சேஞ்ச் ஆயிட்டா. சின்ன பிள்ளை மாதிரி சின்ன ஆக்களோட விளையாண்டு ஓடி பிடிச்சு திரிஞ்ச amshi வந்து நிறைய சேஞ்ச் ஆயிட்டா. அப்புறம் ஒரு காலப்பகுதியில amshi என்ன செய்யறா, இத தன்னால தாங்கிக் கொள்ள முடியாத நேரம் சக தோழிகள் மூன்று பேர்கிட்ட இதை வந்து வெளிப்படுத்துறா. தனக்கு அந்த நாள் சார் தனக்கு என்ன மாதிரி அநியாயம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை அந்த நேரத்துல வெளிப்படுத்துறாங்க. அப்ப அதுல ஒரு மாணவி என்ன செய்யறாங்க, ஸ்கூல்ல ஒரு டீச்சர்ட்ட போய் சொல்றாங்க. அந்த டீச்சர் பிரின்சிபலுக்கு இதை எடுத்துட்டு போறாங்க. சேம் டைம் amshi வந்து வீட்டுல அம்மாட்ட இதை சொல்ல பெற்றோருக்கு இது தெரிய வருது. அதுக்கப்புறம் பெற்றோர் பிரின்சிபல் சந்திக்கிறாங்க, இதை பத்தின உண்மை பொய்ய தேடுறாங்க. amshi ஒரு டேய மாறி சொல்லிட்டா போல இருக்கு. ஓ, இந்த டேட்ல அந்த சார் இல்லையே, அவர் லீவுல போயிட்டாரு, அப்படி கீ எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கீ எல்லாம் சைன் பண்ணி தான் எடுக்கணும், அப்படி இப்படின்னு அவங்களோட பக்கத்துக்கு காரணங்கள் சொல்றாங்க. இன்னைக்கு வந்து நாங்க எல்லாம் சிசிடிவி மயத்துல தான் இருக்கிறோம். வீட்லயே சில நேரம் இல்லைன்னா நாங்க சிசிடிவி தான் போடுறோம். அந்த ரூம்ல சிசிடிவி இருக்கா இல்லையான்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க, பதினஞ்சு நாட்களா அது வேலை செய்யல அந்த காலப்பகுதியில அப்படின்னு சொன்னாங்க. இது சகஜமா சொல்றதுதான், ஏன்னா ப்ரூஃப நாங்களே கொடுக்க கூடாது தானே, அதனால சிசிடிவி இருக்கல. சோ amshi வந்து பொய் சொல்றா, amshi கொஞ்ச நாளாவே சரியில்லை, ஆஹ் இவங்களுக்கு மிக்ரேனை பத்தி எல்லாம் கவலை இல்லை, இவங்க சொல்லியிருக்காங்க ஸ்கூலுக்கு வந்தா ஒரே தூங்குறது, ஒரே ஒரு மாதிரியா இருக்கிறா, கொஞ்ச நாளாவே அவ சரியில்லை, சும்மா சும்மா இருக்கிற நல்ல சார் எவ்வளவு நல்லா படிப்பிக்கிறவரு அவரை வந்து குறை சொல்றா அப்படின்னு சொல்லி உடனே அவ மேல குற்றச்சாட்டு வந்திருக்கு, இவ பொய் சொல்றா அப்படின்னு சொல்லி. அதுதான் அவக்கு முதல் விழுந்த அடி. நாங்க யாருமே எங்களுக்கு நடந்த ஒரு அநியாயத்தை அப்படி வெளிப்படையா அப்படி சொல்ல மாட்டோம் தானே. அப்படி சொன்னா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னு சரி யோசிக்க வேணாமா? அது ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு சின்ன பிள்ளை, ஒரு வயது வந்த ஒருத்தர் அப்படி சொல்றாங்க, சரி ஏதோ ஒரு காரண காரியம் இருக்கும்னு யோசிக்கலாமே. ஒரு சின்ன பிள்ளை பதிமூணு பதினாலு வயசுல நானும் நீங்களும் வந்து அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை தாங்கிக் கொள்ற நிலைமையில இருந்திருப்போமான்னு நீங்க முத யோசிங்க. இரவிரவா அவக்கு தூக்கம் இல்ல, அதை அவளால மறக்கவும் முடியல, வெளியில சொல்லவும் முடியல, நியாயம் கேட்கவும் முடியல, பல வாரம் அந்த பிள்ளை தவிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு கட்டத்துல வந்து உம் போலீஸ் கேஸ் ஆகுது. ஆஹ் அப்ப அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது, செக்அப்ஸ் நடக்குது. நமக்கு அநியாயம் நடந்துட்டு, ஆனா அது போற போற இடத்துல எல்லாம் சொல்லு சொல்லு என்ன நடந்துச்சு, இப்படி நடந்துச்சா அப்படி நடந்துச்சா இப்படி நடந்துச்சான்னு கேட்கும்போது அது ஏற்கனவே நம்ம மனம் உடைஞ்சு போயிருக்கிற நேரம் அது புண்ணாகி சீழ் பிடிச்சி அதுல புழு வச்சு அது நம்மளை இன்னுமே சாகடிச்சிரும் தானே. நம்ம சிஸ்டம் அப்படி. அதனாலதான் பெரும்பாலும் இப்படியான சந்தர்ப்பங்கள்ல பொம்பளை பிள்ளையில வேணாம், வெளியில சொல்லவே வேணான்னு ஒதுக்கிடுறாங்க. ஆனா அது நடக்கக்கூடாது. amshi தைரியசாலி, எல்லா இடமும் போன நேரமும் அவ வந்து பெண்கள்கிட்ட மட்டும்தான் விடயங்களை வந்து பகிர்ந்திருக்கிறா. ஆண்கள் இருக்கும்போது அவ அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணியிருக்கிறா. அவங்களோட அப்பா எனக்கு சொன்னாரு, அப்பா அம்மாவும். அப்ப அவ விஷயங்களை சொன்ன நேரம், ஆனா அவக்கு இதை பெருசுபடுத்த விருப்பம் இல்லை. ஏன்னா திரும்ப திரும்ப இதை பேசுற நேரம் திரும்ப திரும்ப அந்த காயம் வந்து இன்னும் வந்து பாரதூரமா இருந்திருக்கும். ஆனா பெற்றோருக்கு இதுக்குரிய தீர்வு தேவைப்பட்டது. ஆஹ் சோ இதை வந்து அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் அப்படி இப்படின்னு கொண்டு போயிட்டு அது ஒரு கேஸ் ஆகுது. அந்த குறிப்பிட்ட சார் ஒரு நாளோ ஏதோ வந்து போலீஸ்ல அடைக்கப்படுறாரு. ஆனா அவர் திரும்பி மீண்டு வந்து அதிபர்கிட்ட சொல்லியிருக்காரு, நான் இதை செய்யவே இல்லை, இப்படியெல்லாம் போனா நான் தூக்கு மாட்டிக்கொள்ளுவேன். அவரு பிரின்சிபலுக்கு ஒரு பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவரு அவரை பத்தின தகவல்கள் இல்லை.
ஆஹ் ஹம்சி பாதிக்கப்படுறா. எப்படின்னா, இவர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் பாடசாலையில பாடங்கள் நடக்கும் போதெல்லாம் சில ஆசிரியர்கள் வந்து அவ குத்தி காட்டி பேசுறது, அவரை அவ கிண்டல் பண்றது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சில பேர் இப்படி சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க, சில பேருக்கு இப்படி நடந்ததா அப்படி நடந்ததா அப்படின்னு அவ வந்து கிண்டலும் கேலியுமா குத்தி காட்டும் போது பாதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு எப்படி இருக்கும்னு யோசிங்க. அதுல வந்து ரொம்ப க்ளோஸா இருந்த சில தோழிகள் வந்து மெதுவா அவட்ட இருந்து விலகி இருந்திருக்காங்க. அதுல அவருக்கு நிறைய தோழிகள் அவ இழந்திருக்கிறா. ஆஹ் நிறைய ஆசிரியர்கள்ட்ட அவ வந்து கிண்டலும் கேலியும் வாங்கி இருக்கிறா. நிறைய மன ரீதியா பாதிப்படைஞ்சிருக்கிறா. எல்லாத்தையும் தாங்கிட்டு amshi இருந்திருக்கிறா. அப்பதான் ஹம்சிக்கு வந்து ஒரு மனநல மருத்துவர் வந்து மருந்து கொடுத்திருக்கா, ட்ரீட் பண்ணியிருக்காரு. அவரு நிறைய அவர் நிறைய கதைச்சிருக்கிறாரு. அந்த நேரங்கள்ல வந்து amshi தன்னுடைய பிரச்சனைகளை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறா. ஆஹ் அப்ப அவங்க டாக்டர் சொல்லியிருக்காரு, ஸ்கூல்ல வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சனால அது ஒரு பிரச்சனையாகும், அதனால நீங்க ஸ்கூலை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அம்சிக்கு அது விருப்பமே இல்லை. ஏன்னா அந்த பிள்ளைக்கு அதுதான் ஸ்கூல் தான் அவட அவட வெற்றிக்கான முதல் பாதையே. ரெண்டாவது அவ வந்து அந்த ஸ்கூல்ல ஒரு ப்ரிஃபெக்ட் ஆகணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறா. அப்ப அந்த சந்தர்ப்பங்கள்ல அவ மிஸ் பண்ண விருப்பம் இல்ல, நான் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணுமா, நிறைய அச்சீவ் பண்ணணும், அப்பா என்னை விளக்காதீங்க நிறைய ஃபைட் பண்ணியிருக்கிறா. ஆனா அவக்காகவே அவங்களோட அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஸ்கூல்ல இருந்து விலகி கொட்டஞ்சேனை பகுதியில வந்து ஒரு பாடசாலையில சேர்த்து விட்டுருக்காங்க. உம் அதுக்கு நடுவுல ஸ்கூல்ல கடைசி நாள் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸையும் அதிபரையும் அந்த தனக்கு பிடிச்ச ஆசிரியர்களையும் சந்திக்க வேணும் அப்படின்னு சொன்னது கூட அங்க நிறைய நிராகரிப்புகள், நிறைய அவமானங்கள் நடந்திருக்கு. பயங்கர அழுகையோட நாங்க த்ரீ த்ரீவில்ல வந்த மிஸ் அழுது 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 எங்களோட வந்தா மிஸ், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, புள்ள அப்படி கதறி அழுதுச்சு. கஷ்டமா தானே இருக்கும். பிறகு அந்த பிள்ளை ஸ்கூல்ல சேர்ந்திருக்கு, புது ஸ்கூல்ல. புது ஸ்கூல்ல எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப நல்லா அவ ட்ரீட் பண்ணிருக்காங்க. ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு போன் நம்பர் ஷேர் பண்ணி அவ ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு. ஆஹ் ஒரு கிழமை காலப்பகுதியில இந்த வாய் வழி பரவுற நியூஸ் மூலமா இந்த ஸ்கூலுக்கும் தெரிய வந்து இங்க மாணவர்கள் அவ ஒதுக்க தொடங்கியிருக்காங்க. அப்போ ஸ்கூலுக்குள்ளேயே ஏன் என்னாச்சு, ஆஹ் அவக்கு அப்படி ஒரு கேஸ் இருக்கா, ஆஹ் அவ அப்படியா, அவ இப்படியா, அவ அப்படியா இப்படியா, இதுல பிள்ளை ஸ்கூல் போறதே நிப்பாட்டி இருக்கு. தனக்கு ஸ்கூல் போக விருப்பம் இல்லைன்னு. அப்ப அம்மா கேட்ட நேரம், என்னத்துக்கம்மா நான் ஸ்கூல் போகணும், நான் ஸ்கூல் போய் ஒரு டேபிள்லையும் சேர்லையும் தலையை குனிஞ்சிட்டு தனியா தனியா உட்கார்ந்து இருக்கணும், என்ன எல்லாருமே ஒரு அசிங்கமான பொருளா தனியமா என்ன பாக்குறாங்கன்னு பிள்ளை ஸ்கூல் வீட்டுல வந்து அழுதுருக்கு. இந்த மன உளைச்சல்களுக்கு அம்மா பயங்கர ஆறுதலா இருந்திருக்காங்க. அவங்க ஒரு ஆசிரியை, அவங்க எல்லா வேலையும் விட்டுட்டு பிள்ளை இரவு பகலா பக்கத்துல இருந்து பாத்துருக்கிறாங்க. அவட எல்லா பிரச்சனையும் கேட்டிருக்கிறாங்க, நிறைய ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு வார்த்தை சொன்னது எனக்கு இன்னுமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அம்மா நீங்க இதெல்லாம் பெருசா எடுக்காதீங்கம்மா, தூக்கி போடுங்கம்மா. ஆஹ் ஆண்கள் சில நேரம் அப்படித்தான், ஒரு நேரம் நல்லவங்களா இருப்பாங்க, ஒரு நேரம் ராட்சசர்களா மாறிடுவாங்க. அந்த ராட்சசர்களா மாறுற நேரம் ஆஹ் அவங்களுக்கு என்ன நட அவங்க என்ன செய்யறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லும் போது amshi கேட்ட ஒரு கேள்வி எனக்கே கஷ்டமா போயிருச்சு. அப்ப அப்பாவும் அப்படித்தானா அம்மா அப்படின்னு கேட்டிருக்கிறா.
நம்ம எல்லாருக்குமே அப்படி தோணும் தானே. அதனால அந்த பிள்ளை அப்பாவோட இருக்கிற அந்த நல்ல தொடர்பையும் நிறைய துண்டிச்சு அப்பாவோட நிறைய இடைவெளியை ஏற்படுத்திக்கிட்டு தனக்கு யாரை நம்புறது யாரை விடுறது எப்படி இந்த உலகத்துல இருந்து தனக்கு நிம்மதியை எடுத்துக்கிறது அப்படின்னு யோசிச்சு அவ எடுத்த முடிவு தான் இந்த சூசைட் பண்ணிக்கிற முடிவு. அவ அதை பத்தி வெளிப்படையாவே பேசி இருக்கிறா, நான் சூசைட் பண்ணிக்க போறேன்னு. அம்மாவும் அப்பாவும் டாக்டர் மூலமாவும் நிறைய முயற்சி செஞ்சிருக்காங்க. தான் ஒரு கட்டத்துல சேலஞ்ச் பண்ணிருக்கிறா, நான் இப்படி செஞ்சு கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அப்பா நிறைய விஷயங்கள் அவரு அழுது அழுது சொல்றாரு. அவர் அவ அப்படி சொல்லும் போது என் நெஞ்சு எப்படி கொதிச்சிருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க மிஸ், என்னால அதை தாங்கி கொள்ளவே முடியல. என் புள்ள எனக்கு முன்னுக்கு உட்கார்ந்து நான் எப்படி செத்து காட்டுறேன்னு சேலஞ்ச் பண்ற நேரம் நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தாங்காம ஹம்சி ஒரு நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆஹ் இதற்கான முயற்சியில ஹம்சி வெற்றி பெற்றிருக்கிறார். அதாவது தற்கொலை செஞ்சிருக்கிறார். எனக்கு தோணுச்சு அம்சியை நான் முதல்ல சந்திச்சிருந்தா நான் அம்சியை வேற மாதிரி மாத்தி இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஏன் நாங்க இப்படி பொம்பளை பிள்ளையில பொம்பளையில அவங்களுக்கு நடக்கிற அநியாயங்களை புரிஞ்சுக்காம அவங்கள குற்றவாளிகளா மாத்துறோம்? இப்ப சொல்லுங்களேன், என்ன கேட்டீங்கன்னா நியாயம் ஜஸ்டிஸ் வந்து ஹம்சிக்கு கிடைக்கணுமா? கிடைக்கணும். யாருக்கு யார் மூலமா தெரியுமா? குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கிறது மூலமா இல்ல. இந்த சமுதாயத்துல உங்களோட என்ன போல இருக்கிற இந்த வாய்கள், தேவையில்லாத சிந்தனை உள்ள நபர்கள், மத்தவங்களை விமர்சிக்கிற நினைச்ச மாதிரி அவங்கள ஆட்டி படைக்கிற நபர்கள்ல இருந்துதான் அம்சிக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். கடைசியா amshi ஒரு டியூட்டரிக்கு போயிருக்கிறா. அதுவும் கொட்டேனா பகுதியில, மெலிபனுக்கு பகுதி, அந்த பகுதியில சுற்றுவரா வட்டாரத்துல உள்ள டியூட்டரிக்கு. அந்த டியூட்டரி ஓனர் அவர் வந்து சொல்லியிருக்காரு, உன்னை எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கு, நீ உன்னோட பேர் என்ன? என் பேர் இதுதான் சார். நீ என்ன ஸ்கூல்? ஆ இதுக்கு முதல் நீ பம்பளப்பிட்டி. ஆ ஓ சார். ஆ நீ தானா அது? நீ தானா அந்த சார் மேல குற்றம் சொல்லிட்டு வந்தது? ஐயோ நீ இங்கெல்லாம் வராத, நாளைக்கு நீ சாருக்கு போய் சொன்ன மாதிரி எனக்கும் நீ சொல்லுவ, நானும் உன்னைய கட்டி பிடிச்சேன், நானும் உன்னைய இப்படி செஞ்சேன்னு சொல்லி. எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்களேன். எனக்கு நினைச்சு கொள்ளவே முடியல. அவ்வளவு மாணவர்கள் அவ்வளவு பேருக்கு மத்தியில அவர் அப்படி பேசும்போது அவர் யோசிக்கலையா, அது ஒரு ஜீவன், அதுக்கும் உணர்வுகள் இருக்கு. அவ தப்பு தப்பு செஞ்சிருந்தா கூட அப்படிதான் எல்லாருக்கும் முன்னுக்கு பேசுறதுக்கு அவருக்கு அருது அருகதையே கிடையாது. இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க குறை சொல்றது முக்காவாசி அந்த சேரை மட்டுமா அல்லது இந்த சமுதாயத்தையும் சேர்த்தா? ஒரு பிள்ளை கூட கடைசி வரைக்கும் போன் பண்ணி கதைக்கல. அவங்க அம்மா சொல்றாங்க, ஒருத்தர் கால் பண்ணி amshi நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு கேட்டிருந்தா கூட அவ சூசைட் பண்ணிருக்க மாட்டாமா. எல்லாரும் அவ கை கழுவிட்டாங்க, எல்லாரும் அவ மறந்துட்டாங்க.
எல்லாரும் அவ குப்பை மாதிரி அசிங்கம் மாதிரி ஒதுக்கிட்டாங்க. அவக்கு என்ன செய்யறதுனே தெரியல. நான் இந்த உலகத்துல எதுக்கு யாருக்காக வாழணும், நான் தப்பே பண்ணலையேம்மா. அவ கேட்ட கடைசி திருப்பி திருப்பி சொன்ன, அம்மா நான் தப்பே பண்ணல, அம்மா நான் தப்பு பண்ணவே இல்லையேம்மா, அவர் தானேம்மா தப்பு பண்ணாரு, அப்ப ஏம்மா எல்லாரும் என்ன தண்டிக்கிறாங்க? amshi கடைசியில போயிட்டா, அவ்வளவுதான் நடந்தது. இப்ப சோசியல் மீடியாலையும் எல்லாரும் நாங்க வந்து ஹம்சி ஹம்சி ஹம்சின்னு பேசுறோம் தானே. இன்னும் ஒரு கிழமையில நாங்க பேசுவோமா? இன்னொரு அம்சிக்கு நாங்க இதே மாதிரி பேசுவோம், இதே மாதிரி விமர்சிப்போம். ஆண்களா இருந்தா இதே மாதிரி கீழே போட்டு மிதிப்போம் தானே. அதுதான் அந்த உலகம். எனக்கு வேற என்ன சொல்றது? ஆனா நான் அம்சியோட அம்மாக்கு ஒரே ஒரு விஷயம் சொன்னேன். அவங்க உடைஞ்சு போய் மயங்கி தான் கிடந்தாங்க. நான் எழும்பி உட்காருங்கம்மா, நீங்க என்னம்மா புள்ள வளர்த்தீங்க? தனக்கு விருப்பம் இல்லாத ஒரு ஆண் கிட்ட வந்து தொடும் போதே திருப்பி தாக்குறதுக்கோ கத்துறதுக்கோ சரி நீங்க பொம்பளை பிள்ளையில பழக்காம விட்டுட்டீங்களே. ஆமா மிஸ், நான் தப்புதான், நான் அதை செஞ்சிருக்கணும், இப்ப நான் யோசிக்கிறேன், குழந்தை மாதிரி புள்ள வளர்த்துட்டேன். குழந்தை மாதிரி புள்ள வளங்க, ஆனா தனக்கு விருப்பமா இல்லாத ஒண்ணு நடக்கும் போது அதை எதிர்த்து சண்டை பிடிக்க பொம்பளை பிள்ளையில பழக்குங்க, பேச பழக்குங்க. தன தன்னால அதுக்கு ஃபைட் பண்ண முடியாட்டியும் அட்லீஸ்ட் அந்த பிள்ளை அந்த ரூம்ல அந்த சம்பவ நேரம் கத்தி இருந்தாலே அதுல பத்து பேர் கூடியிருப்பாங்க. அவ பயத்துல எதுவுமே செய்யாதது கடைசி அவக்கு அவக்கே எதிரா திரும்பி அவட உயிரையே இல்லாமாக்கி கொள்ள வச்சிருச்சு. தயவு செய்து நீங்க வந்து நியாயம் அவக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சா உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய பேச்சு, பொம்பளை பிள்ளைகள் பொம்பளையில பத்தி உங்களுடைய அபிப்பிராயத்தை இந்த தமிழ் சமூகம் இனி சரி மாத்திக் கொள்ளணும். இஷ்டப்படி சில பேர் பேசுவாங்க, இஷ்டப்படி சில பேர் எழுதுவாங்க. அதுக்கெல்லாம் எப்ப முற்றுப்புள்ளி வைக்கிறீங்களோ அப்பதான் amshi மாதிரி நிறைய பேர் வந்து இந்த சமூகத்துல தப்பி பழச்சி வெற்றியாளர்களா வாருவ வாழுவாங்க அப்படின்றது நான் நினைக்கிறேன். சரி, அதே போல சோசியல் மீடியால இன்ஸ்டால ஒருத்தர் வீடியோ போட்ட நேரம் என்னுடைய பெரிய ஆதங்கம் என்ன அப்படி தெரியுமா? அந்த பிள்ளைக்கு அந்த ரூம்ல என்ன நடந்தது தெரியுமா? டைய பிடிச்சு இழுத்து பட்டனை கிழிச்சு அது பண்ணி அவர் அதை காட்டி இத போதுவாப்பா, அந்த பிள்ளை ஏற்கனவே செத்து போச்சு, திரும்ப திரும்ப அந்த பிள்ளைய சாகடிக்காதீங்க. பொம்பளைகளுக்கு நடக்கிற அநியாயங்களை விழாவாரியா நீங்க சொல்லவே தேவையில்லை. அந்த அநியாயங்களை எங்களால ஏன் சகிச்சு கொள்ள முடியாத நேரம் நீங்க அதை திரும்ப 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 விளக்கப்படுத்தி போட்டு போட்டு அவங்கள திரும்ப திரும்ப சாகடிக்காதீங்க. சோ அம்சிக்கு நடந்தது இதுதான். அவங்களோட அம்மா அப்பா இதை விளக்கமா சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
எனக்கு அவங்களோட அம்மா அப்பா மேலேயும் கோவம் தான். ஆனா என்ன செய்யறது, எல்லாருமே அப்படி ஒரு சமூகத்துல வளரல தானே. அதனால அவங்கள எனக்கு ரொம்பவே எதுவுமே சொல்ல முடியல. அவங்களோட அம்மா நொறுங்கி போயிருக்காங்க. நான் அவங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன், நீங்க டீச்சர், நீங்க நிறைய பொம்பளை பிள்ளைகளை சந்திப்பீங்க, உங்களோட மகள் மாதிரி நினைச்சிட்டு எப்படி இந்த இந்த பொல்லாத உலகத்துல அந்த புள்ள முகம் கொடுக்கணும், பிரச்சனைகள் வந்தா எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த வீடியோ பார்க்கும்போது மனசு வெடிச்சு சுக்கு நூறா நொறுங்குது. தயவு செய்து ஒருத்தரை பத்தி விமர்சிக்கும் போது பேசும்போது நூறு தரம் யோசிங்க. அதுவும் ஒரு உயிர் தானே, அவங்க பக்கமும் ஒரு நியாயம் இருக்கலாம் தானேன்னு யோசிங்க. ஒரு சாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசின அந்த ஸ்கூல், அது சம்பந்தப்பட்டவங்க, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இப்படி நடந்திருக்கே, இதுக்கு என்ன செய்வோம் அப்படின்றத பத்தி யோசிக்கவே இல்லை. கடைசியா பிரின்சிபல், பம்பலப்பிட்டி பாடசாலையில அந்த பிரின்சிபல் வந்து சொன்னாங்களாம், இதை யாருக்கும் சொல்ல வேணாம்னு சொல்லி பெற்றோரோட ஹம்சியை அனுப்பியிருக்காங்க. அன்றைக்கே அன்றைக்கோ அடுத்த நாளோ பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிட்டு ஹம்சியை பத்தி ரொம்ப மோசமா பேசியிருக்காங்க. அப்ப அவங்க அம்மாட்டையும் சொல்லியிருக்காங்க பிரின்சிபல், உங்களால எங்க ஸ்கூல் மானமே போச்சு. ஓ, அப்ப எங்களுக்கு என்ன நடந்தாலும் நாங்க வெளியில சொல்லக்கூடாது, ஏன்னா நாங்க தான் ஈன ஜாதிகள், ஈன பிறப்புகள், எங்களை துன்புறுத்துற எல்லாருமே ரொம்ப நல்ல ரொம்ப நல்ல மனிதர்கள். ஒரு பெண்ணா இருந்துகிட்டு எப்படி உங்களுக்கு எல்லாம் அப்படி சொல்ல தோணுது? சக தோழிகளே, ஹம்சிட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை தான் சொல்றேன். நீங்க எல்லாம் அவ்வளவு பேர் ஃபியூனரல் வந்தீங்க தானே, உங்களை ஒருத்தருக்கு கூடவா ஹம்சியோட பேசணும்னு தோணல? தெரியாதவங்கள விடுங்க, தெரிஞ்ச உங்கள எத்தனை பேர் நீங்க அவ ஒதுக்கினீங்க யோசிங்க. ஹம்சிக்கு நடந்தது உங்களுக்கு நடந்திருந்தா? மொத்தத்துல இந்த சமூகம் மாறணும், ஹம்சிக்கு நியாயம் கிடைக்கணும், விரைவா கிடைக்கணும். அவங்களுடைய பெற்றோர்கிட்ட நான் அன்பா வேண்டிக் கொள்றது அதுதான். amshi உங்களை சுத்தி சுத்தி தான் வருவா. அம்மா அப்பா நீங்க சரி எனக்காக ஏதாவது செய்வீங்களா அப்படின்னு கைவிட்டுறாதீங்க. அவக்கு எப்படியாவது நியாயத்தை பெற்றுக் கொடுங்க. இந்த சமூகமும் நீங்களும் பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து மாறினா மட்டும்தான் amshi, நீங்க, நான் எல்லாருமே இந்த சமூகத்துல தலை நிமிர்ந்து நடக்கலாம். நன்றி.